நன்றி என்றால் என்னவென்றே தெரியாத அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy ஊர்ந்து தவழ்ந்து போய் பதவி பிடித்த சில கரப்பான் பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துகளுக்கும் என்றைக்கும் நாங்கள், அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம், விஷ காளான்களாக தான் இருக்கும் என திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருமான திரு udhayanidhi stalin அவர்கள் edappadi palanisamiக்கு ஒரு காட்டமான பதிலடியை கொடுத்திருக்கின்றார். ஆனாலும் சமாதானம் அடையாத எதிர்க்கட்சியினுடைய தலைவர் edappadi palanisamy அவர்கள் ஏதேதோ கேள்விகளை மீண்டும் அடுக்கியுள்ளார். குறிப்பாக மக்கள் பணத்தில் செயல்படுத்தப்படும் திட்டத்திற்கு தமிழினத்தினுடைய தலைவர் டாக்டர் kalaignar அவர்களுடைய பெயரை ஏன் சூட்ட வேண்டும் என்கிறார். 94 வயது வரை தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்த kalaignar அவர்களுடைய பெயரை அரசு நல திட்டங்களுக்கு சூட்டுவதில் என்ன தவறு இருக்கிறது என்ற கேள்வியை முன்வைத்திருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருமான திரு udhayanidhi stalin அவர்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் அதிமுகவினுடைய ஆட்சியில் அம்மா உணவகம், அம்மா சிமெண்ட், அம்மா உப்பு என்றெல்லாம் அரசு நல திட்டங்களுக்கு பெயர்களை சூட்டியது யார்? கைரிக்ஷாவை ஒழித்தது முதல் கம்ப்யூட்டர் கல்வியை தந்தது வரை நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய தமிழினத்தினுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்களுடைய பெயரை அரசு நலத்திட்டங்களுக்கு சூட்டுவதும் சிலைகள் எழுப்புவதும் kalaignar அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற நன்றியின் வெளிப்பாடு. நன்றி என்றால் என்னவென்றே தெரியாத சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களுக்கு இது புரியாது. யார் காலை பிடித்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனாரோ அவரினுடைய காலையே வாரிவிட்ட அவர் நன்றி உணர்ச்சி பற்றி தெரியாத காரணத்தால் இப்படியெல்லாம் பேசி வருகிறார். edappadi palanisamy அவர்கள் வேண்டுமானால் தான் ஊர்ந்து போன டேபிள் சேருக்கு சிலை வைத்துக் கொள்ளட்டும். நாம் நம்மை ஆளாக்கிய தமிழினத்தினுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்களுக்கு சிலை வைப்போம் என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டை பேசியிருக்கிறார். அடுத்ததாக அப்பா மகனை பாராட்டுகிறார், மகன் அப்பாவை புகழ்ந்து பேசுகிறார் என்று சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் வேதனைப்பட்டுள்ளார். அமைச்சர்கள் நாங்கள் மட்டுமல்ல, நம்முடைய dravidamodel அரசையும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்களையும் இன்றைக்கு உலகமே புகழ்ந்து கொண்டிருக்கின்றது, போற்றுகின்றது, வாழ்த்துகின்றது, பாராட்டுகின்றது. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் என்னை மட்டுமல்ல, எந்த துறையின் நிகழ்ச்சியில் பங்கேற்றாலும் அந்தந்த துறையினுடைய அமைச்சரினுடைய செயல்பாட்டினை பாராட்டி ஊக்கப்படுத்தி வருகின்றார் என்பதை இந்த நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
தன்னை புகழ யாருமே இல்லையே என்கின்ற விரக்தியும், தான் பாராட்ட அதிமுகவில் ஆளேதும் இல்லையே என்ற ஏமாற்றமும் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி அவர்களுடைய வார்த்தைகளில் வெளிப்படுகிறது. நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த விஷ காளான் என்று என்னை விமர்சனம் செய்திருக்கிறார். ஆனால் ஊர்ந்து போய் பதவி பிடித்த சில கரப்பான் பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துகளுக்கும் என்றைக்கும் நாங்கள் விஷ காளான்கள் தான் என்று ஒரு அருமையான பதிலடியை edappadi பழனிசாமிக்கு கொடுத்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, சமூக நீதி கொள்கையால் பயன்படுத்தப்பட்டு திராவிட இயக்க தலைவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட பயிர்கள் நாங்கள். எங்களை பார்த்தால் ஆரியத்தின் அடி வருடுகளுக்கும் அகற்றி வீசப்பட்ட களைகளுக்கும் ஆத்திரம் வருவதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. எதற்கெடுத்தாலும் நான் அனுபவமிக்கவன், நான் கடந்து வந்த பாதை யாருக்கும் காண கிடைக்காது என்று தனக்குத்தானே எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் கொடுத்து கொள்ளும் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் edappadi பழனிசாமி அவர்களே, நீங்கள் படித்து முடித்து வீட்டில் பத்திரமாக வைத்துள்ள புத்தகங்களுடைய பட்டியலை எப்போது சொல்வீர்கள்? நீங்கள் சொன்ன அந்த சேக்கிய ராமாயணத்தை எப்போது தருவீர்கள்? உங்கள் கட்சி பெயரில் உள்ள திராவிடம் என்ற வார்த்தைக்கு அர்த்தமறிய அறிஞர்களை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு எங்களை விமர்சிக்க வாருங்கள். உங்கள் வெற்று வார்த்தைகளுக்கும் வீண் சவடால்களுக்கும் மக்கள் நலனுக்கான எங்கள் பயணத்தை ஒருபோதும் தடுத்து நிறுத்திடாது என்று ஒரு காட்டமான கருத்தை edappadi பழனிசாமி அவர்களுக்கு புரிகின்ற வகையில் இப்படி ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறார் இளம் தலைவர், மக்களின் மனங்களை வென்ற திராவிட இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியினுடைய செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.